Pakkiri TV நேயர்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பக்கிரி டிவி நடத்துகிற மகன் வருணையும் இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் ஆண்டவரே, நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் உடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாய் சம்பூர்ணமாய் கிடைக்கட்டும். கர்த்தருடைய கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். இப்போதும் கூட சவன் டேவிட் ஜெயக்குமார் உங்களுக்கு ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் ஒரு ஆலோசனையை கொடுப்பார். அதனோடு இணைந்திருங்கள். அந்த ஜெபத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பக்கிரி டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான மகன் மிஸ்டர் வருண் அவருடைய குடும்பத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இன்னைக்கு கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா 54வது அதிகாரம் 13-14வது வசனம். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயம் இல்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. 4 காரியங்களை கர்த்தர் சொல்றார். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். You will be established in justice. இது வரைக்கும் நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நீங்க நினைக்கலாம். என் குடும்பத்தார் எனக்கு நீதியே செய்யல பிரதர். கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு சொல்ற ஒரு வார்த்தை, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்கிற தேவனா இருக்கிறார். ரெண்டாவது, கொடுமைக்கு தூரமாவ. You will be free from cruelty. கொடூரமான காரியங்கள், பயங்கரமான காரியங்கள் சுற்றிலும் கூட உங்களை சுற்றிலும் நடக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்ற காரியம், நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய். எகிப்து தேசத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் அனுபவித்தது கொடுமை, குருவாலிட்டி, கொடுமையா வேலை வாங்கினாங்க. அந்த கொடுமை உங்களை தொடாது. மூன்றாவது, பயம் இல்லாது இருப்பாய். You will be free from fear. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கு நீங்களாக்கி விட்டார். ஃப்ரீ ஃப்ரம் ஃபியர், பயம் இல்லாது இருப்பாய். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூர்ணப்பட்டவன் அல்ல. பூர்ண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். நாலாவது சொல்லப்பட்டிருக்குது, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயம் இல்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. சடன் ஃபியர், பேனிக், திடீர்னு வருகிற பயங்கள்.
பேனிக், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. ஒருவேளை பல காரியங்களை குறித்து நீங்க பயந்துகிட்டு திகிலடைந்து இருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு எல்லா திகிலையும் கர்த்தர் மாற்றி போடுகிறார். கர்த்தர் உங்க மேல வைத்திருக்கிற பூரண அன்பு பயத்தையும் திகிலையும் மாற்றி போடுகிறது. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். பட்சான்னு ஒரு பேரை பார்க்கிறேன். கர்த்தர் எல்லா பயத்தை நீக்கி போடுகிறார். சுகந்தன் ஒரு பேரை பார்க்கிறேன். கர்த்தர் எல்லா திகிலையும் நடுக்கத்தையும் நீக்கி போடுகிறார். ஒரு நபருடைய கரங்கள் நடுங்கினே இருக்குது, ஷிஃபரிங். கொஞ்ச நாளா பயந்துன்னு இருக்கிறீங்க பல காரியங்கள்ல, பேரலிட்டிக்கா இருக்குமோன்னு சொல்லி. கர்த்தர் இன்னைக்கு நீதியினால் ஸ்திரப்படுத்துகிறார், பயத்தை நீக்கி போடுகிறார். கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். வாஞ்சிநாதன், கர்த்தர் உங்களை முன்பாக கடந்து செல்லுகிறார். உங்க எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். பயங்களை கர்த்தர் நீக்கி போடுகிற சூழ்நிலைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.